பல விஷயங்கள் எடுத்து சொல்லப்பட்டது. மொத விஷயம், இப்போ வந்து ஜிஎஸ்டி நமக்கு வரி வருவாயை வந்து திரும்ப நமக்கு வந்து எவ்வளவு பங்கீடு, வரி பங்கீடு அப்படிங்கிறத சொன்னாங்க. மாநிலங்கள் அதன் வரி வரக்கூடிய வரியில 50% எடுத்துக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது போக மத்திய அரசு எடுக்கக்கூடிய தொகுப்புல இருந்து வரக்கூடியதுல வரி பங்கீடு, அதுக்கு ஸ்டாண்டர்ட் தேசிய அளவுல எல்லா மாநிலங்களுக்கும் டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதோட அடிப்படையில தான் கொடுக்கப்படுது. இப்ப 1947 அப்படின்னு நீங்க கூட எடுத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து ஆரம்பிச்சு சொன்னா ஒரு சில மாநிலங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிக்கான நிதி ஒதுக்கீடுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் கடந்த கால அரசுகள் இன்னைக்கு நேத்துன்னு இல்லை எல்லாரும் செஞ்சிருக்காங்க. அப்படிங்கும் போது நிச்சயமா தமிழகத்தை நம்ம சொல்றோம், வடக்கு வாழ்கிறது தெற்கே தேய்கிறது எல்லாமே சொன்னா கூட பல டைனமிக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டுனா கூட இங்க சவுத் ஸ்டேட்ஸ் எப்பயுமே வந்து பல விஷயங்கள்ல அவங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டோ மற்ற விஷயங்களோ தொடர்ந்து நடந்திருக்குங்கிறத நம்ம மாற்று கருத்து இருக்க முடியுமா? அப்ப அதை வந்து நம்ம வந்து எந்த காலத்திலயும் வெறும்
உங்க ஆடியோ வரல சார், மியூட்ல இருக்கு.
துணை இல்லாமல் நம்ம
உங்க ஆடியோ வரல.
மன்னிக்கணும், கேக்குதா?
இப்பதான் கேக்குது.
தெரியல. ஓகே. அதாவது மத்திய அரசுடைய பங்கு இல்லாமல் மாநில அரசே இதெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து இப்போ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இவரு நம்மளுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஏ.கே. ஆண்டனி ஒரு நாளைக்கு பாராளுமன்றத்துல பேசுறாரு, நம்ம வந்து north eastern states border states எல்லாம் டெவலப் பண்ணாம வைக்கிறதுன்றதே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் சொன்னார். அப்போ அந்த மாநிலங்களில் வாழ்ந்த மக்களுக்கு எந்த வகையான ஒரு வஞ்சனையை தொடர்ந்து இவர்கள் செய்திருக்கிறார்கள் பார்க்கணும். அன்னைக்கு கூட்டணியில இருந்தது யாரு? அப்ப கேட்டிருக்கணும்ல, எல்லாருக்குமான ஒரு இது பண்ணிருக்கணும்னு. ரெண்டாவது விஷயம், மொழி பற்றி பேசினாங்க. வாஸ்தவம் தான், மொழி பற்றி யார் வேணாலும் பேசலாம், சரி அது வந்து வார்த்தை ஜாலமா அப்படிங்கிற கேள்வி. ஆனா இவங்க திரும்ப திரும்ப கொண்டு வர ஒரு விஷயம், மொழி அப்படிங்கறதுல வந்து டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. இது இந்த கேள்வி எப்ப நியாயமா இருக்கும்னா, நீங்க மொழி வாரி மாநிலமாக பிரிவினை இல்லாமல் இருந்திருந்ததால் நீங்க இதை வந்து கேட்கறதுக்கான நியாயம் இருக்கு.
இது என்ன சார் லாஜிக்கு
மொழிவாரி மாநிலம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மொழிகள் பாதுகாக்கப்படும், வளர்க்கப்படும் அப்படிங்கிறது தான்.
சார்?
அப்படி இருக்கும்போது
எல்லா மொழியையும் வளர்க்கணும். மொழிவாரி மாநிலங்களா பிரிச்சதற்காகவே வந்து மொழிக்கு காசு கொடுக்க வேண்டாம், இல்ல காசு கேட்க வேணாங்கிறது எப்படி?
அப்படி சொல்லப்படலையே, எங்க ஒதுக்காம இல்லையே, இல்லையே.
ம் அளவுதான் சார்.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, டிஸ்பாரிட்டி சொல்றீங்க.
இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒதுக்கலைன்னு சொல்லல, ஒதுக்குற சதவீதத்தை தான் சுட்டி காண்பிக்கிறாங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். ஆமாங்க, நான் எப்படி சொல்றேன்னாக்க, நீங்க மொழிவாரி மாநிலம் போன்ற விஷயங்கள்ல எல்லாம் வந்து ஒதுக்காம இருந்தாங்கன்னா நீங்க சொல்றது நியாயம். மற்ற விஷயங்கள் நீங்க தான் பண்ணணும். இப்ப வந்து தமிழ் மொழி வழி கல்வி அப்படிங்கறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் வந்து இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? மத்திய அரசுன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாமே வந்து நீங்க அவங்கவுங்க மாநிலத்துல அவங்கவுங்க தாய்மொழி வழியிலையும் படிங்கிறதையும் ஊக்குவிக்கிறோம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா பொதுவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்திய பத்தி இந்தி திவஸ் இன்னைக்கு நேற்று பேசல, யூபிஏ காலகட்டத்துக்கும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி. நான் யூபிஏ காலகட்டம் திரும்ப ஏன் சொல்றேன்னாக்கா, அன்னைக்கு வந்து திரும்பவும் அந்த கூட்டணி ஆட்சியில வந்து திமுக இருந்தது அப்படிங்கறத நம்ம மறக்க வேண்டாம். இதையும் வந்து நம்ம ஞாபகத்தை எடுத்துக்கணும்.
சார். அவங்க பண்ணலன்னு தான் 10 வருஷம் பாஜகவுக்கு ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க.
மூணாவது விஷயம்,
நீங்க ஞாபகமே படுத்தலைனாலும் மக்களுக்கு அது தெரியும்.
ஆமாங்க, அன்னைக்கு வாய் திறக்காம அன்னைக்கு பேசாம இருந்துட்டு இன்னைக்கு பாஜகவா கேட்போம்னு சொல்றதுதான் இரட்டை நிலைப்பாடுன்னு நான் சொல்றேன்.
அந்த 10 வருஷத்துல என்ன மத்திய அரசு இப்ப அதாவது இன்னைக்கு போய் 19,000 கோடி அறிவிக்கிறாங்க சார். இன்னைக்கு போய் 19,000 கோடி அறிவிக்கும் போது இன்னும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல எலெக்ஷன் வந்துடும். 3 மாதத்துல நீங்க 19,000 கோடிங்கிறது பெரிய அமௌண்ட். அதற்கு என்னென்ன ப்ராஜெக்டை நீங்க முடிச்சு கண்ணு முன்னாடி காமிக்க முடியும்?
இப்போ அது 19,000 கோடி அப்படின்னாக்கா இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டு இருப்பது. இப்ப திருச்சி ஏர்போர்ட்டா இருக்கலாம், இல்லைன்னா வந்து இங்கே நம்மளுடைய முனையங்கள் இந்த மாதிரியான இந்த சென்னை ஏர்போர்ட் முனையம், இது T2வா, அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் செய்ததெல்லாம் என்ன ஃபண்ட் எங்க இருந்து வந்தது? தொடர்ந்து பண்ணிக்கொண்டுதான் இருப்பாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் வர்றதுனால இந்த வாரமே நம்ம அடுத்த வாரத்துக்குள்ள நம்ம டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லா திட்டங்களும் அப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது.
நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிறேன்.
இன்னும் சொல்ல போனா
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ங்கிறது கண்டினியூஸா நடக்கிற ஒரு ப்ராஜெக்ட், தேசிய நெடுஞ்சாலைங்கிறது கண்டினியூஸ், அது என்னால புரிந்து கொள்ள முடியுது.
ஆமா,
ஆனால் எய்ம்ஸ் மாதிரியான ஒரு பெரிய திட்டத்தை 2015 அறிவிச்சிட்டு 2024 வரைக்கும் அதற்கான அதாவது அடிக்கல் நாட்டினதோட நிக்குது, அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லைங்கிறது கேள்வி எழுப்புவாங்க தானே மக்கள்.
வெரி குட், வெரி குட், நல்ல கேள்வி. இதுல பல பிரச்சனைகள் இருக்கு. மொதல் விஷயம், நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளும் சொல்றேன். ஒரு பவர் பிளான்ட்டை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யூர் கிட்டக்க சொன்னாங்க, அடிக்கல் நாட்டப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்டால். ஆனா அதுக்கப்புறம் எதனால எந்த ப்ராப்ளத்தினால அது செய்யப்படாம போனது? மாநில அரசுகள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்தார்களா இல்லையா? அது திரும்ப திரும்ப அது திரும்ப அதுக்கப்புறம் வந்து வாஜ்பாய் காலத்துக்கு அப்புறம் யூபிஏ காலகட்டத்துல அது ஏன் செயல்படுத்தப்படலை? இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம். அதே மாதிரி எய்ம்ஸுக்கு கூட எடுத்த உடனே இவங்க கேட்டதற்கான இடம் ஒதுக்கீடு செய்வதில் எவ்வளவு காலதாமதம் மாநில அரசின் தரப்பிலிருந்து செய்யப்பட்டது. திரும்பவும் சொல்றேன், இது அதிமுக திமுக அப்படிங்கறதெல்லாம் இல்ல, நம்ம தமிழகத்துல நம்மளுடைய மாநில அரசு அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல நான் கேட்கிறேன். அப்படி இருக்கும்போது அதை ஏன் செய்ய தவறினார்கள், எதற்காக அத்தனை டிலேங்கிற ஒரு கேள்வி இருக்கா? இன்னொன்னு, எய்ம்ஸை இன்னைக்கு கேள்வி கேட்கிறவங்க தான் அவங்க வந்து 10 வருஷம் ஆட்சியில வந்து கூட்டணியில் இருந்த போது ஒரு எய்ம்ஸையான தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாமே, அன்னைக்கு எங்கே போனது மக்கள் நலன்?
சார், அது செய்யவே இல்லைங்கிறதுனால தானே சார் 10 வருஷம் உங்களுக்கு ஆட்சியே கொடுக்கல. காங்கிரஸ் ஆட்சியில இருக்கோமா என்ன?
ஆனா மேடம் மேடம் கரெக்ட் தான் மேடம், அது மக்கள் கேட்கட்டும் மேடம்.
நம்ம திரும்ப நம்ம அந்த விமர்சனத்தை 10 வருஷம் கழிச்சியும் வச்சா எப்படி சார்?
ஆனா அதை எதையுமே செய்யாதவங்க கேட்கறாங்கிறது தான் பிரச்சனை மேடம். அன்னைக்கெல்லாம் எய்ம்ஸ் தேவைப்படவில்லை, அன்னைக்கு மக்கள் நலன் கண்ணுக்கு தெரியப்படவில்லை.
சரி, இப்ப செஞ்சு முடிச்சுட்டு கட்டடத்துக்கு முன்னாடி நின்று அந்த கேள்வியை கேளுங்கன்றேன் நானு.
மன்னிக்கணும்,
செஞ்சு முடிச்சுட்டு அந்த சாதனையை காண்பிச்சு அந்த திறப்பு விழால கூட இதை கேட்கலாம்.
தாராளமா கேட்கலாம், தப்பு கிடையாது. இந்த டிலேக்கு நான் முதல் காரணத்தை, முக்கியமான காரணத்தை நான் சொல்லிட்டேன். இடம் தேர்வு செய்து அதற்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதுங்கிறதுல மிகப்பெரிய தவறு நடந்தது அப்படிங்கிறத ஏற்றுக்கிறாங்களா இல்லையாங்கிறது. ரெண்டாவது விஷயம், இதுக்கு சொல்லப்பட்டிருக்கும் காரணம் வந்து ஜப்பானுடைய இதுல இருந்து வந்து இந்த ஃபண்டிங் வந்து நமக்கு வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அதற்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள்ல எந்த அளவுக்கு செய்யப்பட்டாங்க, அதுதான் வந்து 90% அந்த அந்த இது வந்து நிறைவு பெற்றது, அதற்கான ப்ரிப்பரேட்டரி ஒர்க் அப்படின்னு வந்து நட்டா போன வாட்டி வந்துட்டு சொல்லிட்டு போனாரு. ஆனா இந்த வாட்டி அட்லீஸ்ட் அதை ஆரம்பிக்கலன்னா அதுக்கு என்ன காரணம்?
சரி,
ஆனா அதேதான் இவ்வளவு தூரம் நம்ம வந்து வெளிநாட்டு நிதிகளை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வெளிநாட்டு நிதிகளை வந்து இங்க இருந்து கொண்டு வருவதற்காக நம்ம முதல்வர் வந்து ஜப்பான்ல பயணம் செஞ்சார்.
மெட்ரோ செகண்ட் ஃபேஸுக்கு கேக்குறாங்க திட்டம்.
ஒண்ணுமே இல்ல, அவர் எங்க போனாலும் அங்க இருந்து வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இதற்கு நிதி கொடுக்கும் நிறுவனம் இருந்து அதுக்கும் போய் கேட்டிருக்கலாம்.
சார், நீங்க இதை இன்னும் இதற்கு முன்பு ஒரு ஷோல சொன்னீங்க, ஆனா ஆடியன்ஸுக்காக நானும் திரும்பி நீ அதை சொல்றேன்.
ஆனா அவருக்கு கேட்பதற்கு மனசு இல்லையா, இல்லைன்னா அது ஞாபகத்துல இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
இல்ல சார், அதுக்கு தான் சார் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். நீங்க ஒரு ஷோவில் இந்த இதை சொன்னீங்க, முதலமைச்சர் ஜப்பான் போனார்னு, கூட வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் போனார். சுகாதாரத்துறை அமைச்சருடைய ஒர்க்கில் அங்க போய் இது சம்பந்தமாக அவர் பேசிவிட்டு வந்ததாக சொல்லப்பட்ட வீடியோ எனக்கு கொடுத்த பேட்டியிலேயே, News7 Tamil தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில இருக்கு சார்.
சரி, வெரி குட், வெரி குட்.
நான் இதே ஷோவில் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன்.
அப்ப என்னன்னா அல்ல, அது என்ன பேசுறாங்கன்றதை வெளியிட்டாங்களா? இல்ல வீடியோ வெளியிடுறது ஓகே இருக்கட்டும், அதுல என்ன பேசப்பட்டது, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டது, அதற்கு மத்திய அரசு குற்றம் சாட்டி இருக்காங்களா, இல்ல அந்த லேப்ஸ் யார் கிட்ட, அதையும் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும்.
இப்ப அவங்கள கேட்டு வாங்கிட்டு வரல. சரி சார், புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க போய் கேட்டு வாங்கிட்டு வரல. ஓகே டன். சரி சார், அடுத்தது இப்ப மெட்ரோ செகண்ட் ஃபேஸ்க்கானது நிதியை இன்னைக்கு முதலமைச்சர் கேட்கிறார், மேடையிலும் கேட்கிறார், இங்கேயும் கேட்கிறார். அதை தாண்டி தமிழ்
தவறு கிடையாது, ஒரு முதல்வராக அவர் கேட்பதை நான் வரவேற்கிறேன்.
அடுத்த கட்டமா வெள்ள பேரிடர்னு அறிவிக்க வேண்டும்னு அந்த 4 மாவட்டங்கள், இங்க ஒரு 4 மாவட்டம், 8 மாவட்டங்களுக்காக இயற்கை பேரிடர்னு அறிவிப்பீங்களா அறிவிக்க மாட்டீங்களா? அதுதானே ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா இன்னைக்கு கூட முதலமைச்சர் வைக்கிறார்.
Very good, correct correct. இல்ல இதுக்கு முன்னாடி வந்து சகோதரர் வன்னியரசு பேசும்போது தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுங்கிறத தெளிவா சொன்னாங்க. ஆனா பெரும் இயற்கை பேரிடர் அப்படிங்கறதுல சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு வந்தாக்க முழுசுமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பாயிண்ட். அடுத்த விஷயம், எங்க ஃபண்டு கொடுத்துட்டாங்களே அதுக்கப்புறம் வந்து மிஷாங் வந்ததுக்கு கொடுக்கலையே அப்படின்னா, முதல் விஷயம் எப்பவுமே அட்வான்ஸா ஃபண்டு கொடுத்து வைப்பாங்க. இந்த டிசாஸ்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாநிலங்களுக்கு தொடர்ந்து ஒதுக்கப்படும்ங்கிறது பார்க்கணும். கடந்த முறை குஜராத்துக்கு ஒதுக்கினப்போ அந்த இடத்துல அவங்க கிட்டக்க அந்த இயற்கை பேரிடருக்கான கையிருப்பு அந்த ஃபண்டு இல்லாததுனால உடனே ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தோம். நமக்கும் இப்போ இரண்டாவது அந்த 500 சொச்சம் கோடி ஒதுக்கினதுல ஒதுக்கினாங்கன்னு பார்த்தோம்.
இங்கேயும் ஃபண்டு இல்லதான் சார்.
ஆனா அரசு கேட்டு இருப்பது 5000 சொச்சம் கோடி அப்படின்னாக்க வந்து
சரி, இவர்கள் கேட்கிறார்கள், கட்சின்னு நம்ம எடுத்துக்கலாம். மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு இன்னைக்கு பாமக தரப்பிலிருந்து டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய காலையில வந்த அறிக்கையை நீங்களும் படிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். குஜராத்திற்கு உடனே கொடுக்கிறீர்கள், ஏன் நீங்க வந்து கொடுக்கல? அதாவது நீங்க இதுவரைக்கும் மெட்ரோவுக்கு ஒதுக்கி இருக்கிறது வந்து 5% பணிகளுக்கான அமௌண்ட்டை தான் நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீடைல்டு அறிக்கை இன்னைக்கு கொடுத்திருக்கிறாரு. அவர் வைக்கிற கோரிக்கை வந்து அரசியல் பார்வையா தான் அதையும் பார்க்கணுமா?
வெரி குட்,
அது கூட்டணி கட்சிக்கிட்ட தானே அவரும் கேட்கிறாரு.
தவறு கிடையாது. இல்ல, இது கூட்டணியில இருக்காங்களா இல்லையாங்கிறத அவங்க தான் தெளிவுபடுத்தணும்.
சரி, அதை கூட விட்ட இன்னொரு கட்சியும் கேக்குது.
அவங்க கூட்டணியில இல்லைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அவங்க கூட்டணியில தான் இருக்கோங்கிறத எங்கேயும் சொல்லல, அதை விட்டுடுவோம்.
சரி, கூட்டணி இல்ல அவரே சொல்லி இருக்கிறாரு, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றோம்னு சொல்லி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாரு.
நான் மக்கள் நலன்னு பாக்குறேன்.
இன்னும் டாக்டர் ராமதாஸ் தான் சொல்லல, அது அவர் சொல்லலைங்கிறதுனால சரி நான் அதை கூட விட்டுறேன். ஆனா இன்னொரு கட்சியும் கேக்குது, அப்படியாவது எடுத்துக்கலாம்ல. அதுல அடுத்த வரி, முதல் வரி இது, அடுத்த வரியை சொல்லிடுறேன்.
தவறு நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரை
சாரி டு இன்டரப்ட், நீங்க சொல்ல வந்தீங்க. அடுத்த வரி என்ன தெரியுமா சொல்கிறார்? குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மட்டும் நிறைய பணத்தை தூக்கி கொடுக்குறீங்க, ஏன் இதுக்கு கொடுக்கல, 5% மட்டும் கொடுத்துருக்கீங்கிறத அடுத்த வரி.
இப்போ நான் என்ன ஒரே ஒரு சிம்பிளான ஒரு வெள்ளை அறிக்கை அரசுகிட்ட இருந்து மட்டும் கேட்பேன், ஒண்ணுமே வேணாம். இதெல்லாம் பல விஷயங்கள் ஆர்டிஐல இவங்களே வாங்க முடியும், இல்லைன்னா அதிகாரப்பூர்வமா இவங்க கேட்க முடியும். இந்த இரண்டு அரசுகள் நீங்க சொல்றீங்களா, உத்தரப்பிரதேசமும் வந்து குஜராத்தும், நான் கேட்கிறேன் பாஜக டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க வந்து பாகுபாடு காட்டுறாங்கன்னு கூட நம்ம வச்சுப்போம். நான் என்ன கேட்கிறேன், இவர்கள் மீது நீங்க குற்றம் சாட்டணும்னா என்னுடைய என்ன, because எனக்கு தமிழகம் முக்கியம், அந்த வகையில நான் கேட்கிறேன். நீங்க குற்றம் சாட்டணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அவங்க என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் ஃபில் பண்ணிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க, எப்ப பண்ணிருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து கோர்ட்டுக்கு போறோன்றோம், கேள்வி கேட்கிறோன்றோம், எல்லாம் சொல்றோம் இல்லையா? இதே மாதிரியான எல்லாவற்றையும் பண்ணிட்டு நாங்க ஃபுல்ஃபில் பண்ணிருக்கோம், இங்கே அரசு இதை செய்ய தவறி இருக்கிறது நம்ம என்னைக்கான சொல்லிருக்கோமா?
அதாவது புரிஞ்சுட்டு சார், தமிழ்நாடு அரசு வந்து உத்தரப்பிரதேச அரசுகிட்ட இருந்தும் குஜராத் அரசுகிட்ட இருந்தும் நிதியை எப்படி கேட்கணும், என்ன ஃபார்மாலிட்டிஸ் அவங்க முடிச்சிருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும். கேட்டு தெரிஞ்சு நமக்கான பணத்தை வாங்கிட்டு வரணும்.
தவறு கிடையாது. ஏன்னா ஏங்க நான் என்ன கேட்கிறேன், மக்கள் நலன் தானே பேசுறீங்க நீங்க, தமிழக நலன் தானே பேசுறீங்க நீங்க.
அண்டர்ஸ்டுட் சார்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்போ அதுல வந்து இரட்டை நிலைப்பாடு மத்திய அரசு கிட்ட இருக்குன்னு நீங்க ப்ரூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அட்வான்டேஜ்.
சார் என்ன சார், இல்ல என்ன டிசைன் மாறி இருக்க போகுது எனக்கு புரியல. உத்தரப்பிரதேச அரசு என்ன மாடல்ல கேட்டிருப்பாங்க, தமிழ்நாடு அரசு என்ன மாடல்ல கேட்டிருப்பாங்க? இப்ப கூட 3வது வரி முதலமைச்சருடையது டிக்கர்ல கீழேயே போயிட்டு இருக்கு எங்க இதுல. இதையெல்லாம் பிரதமர் கொடுப்பார் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் கேட்கிறேன், கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன்னு தான் முதலமைச்சர் சொல்றாரு.
நான் வரவேற்கிறேன்னு சொன்னேனே, இல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, திரும்பவும் நான் சொல்றேன், முதல்வர் கேட்பதை நான் வரவேற்கிறேன், எனக்கு தமிழகம் முக்கியம்.
இல்ல நீங்க சொன்னீங்கல்ல அவங்க எல்லாம் என்ன ஃபார்முலால கேக்குறாங்களோ அப்படி போய் கேட்கணும்னு, அதுக்கு சொல்றேன் நானு.
நான் அப்படி சொல்லலைங்க, திரும்பவும் நான் அப்படித்தான் போய் கேட்கணும். நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்போ எங்க லேப்ஸ் இருக்குங்கிறத முதல்ல தெரிந்து கொள்வது நல்லதா இல்லையாங்கிறது என்னுடைய கேள்வி. அப்படித்தான் இந்த மாதிரியாக அரசு தவறாக அவங்களுக்கு மட்டும் ஒரு தரப்பாக செய்தப்பட்டிருக்காங்கன்னா நீங்க சட்டப்படி அதை கேள்வி கேட்க முடியும். உங்களை அதே மாதிரி உங்களை எல்லாரையுமே வந்து எதுக்காக பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு, உடனே என்ன சொல்லுவீங்க, பாராளுமன்றத்துல இடைநீக்கம் பண்ணிட்டாங்க இதெல்லாம். ஏங்க பல கேள்விகளை நீங்க கேட்டிருக்கீங்க, அதுக்கு கடந்த காலங்கள பதில் சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் முறைப்படியாக நீங்க வந்து திரும்ப திரும்ப மக்கள் சபையில அங்க மெயினா மக்கள் சபை நான் சொல்லும்போது வெளியில இல்ல, பாராளுமன்றத்துக்குள்ளேயே வைத்திருக்க முடியுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
பேசுவோம் சார்.
மூணாவது முக்கியமான விஷயம், இப்ப நீங்க வந்து இயற்கை பேரிடர் சொன்னீங்க, டிபிஆர்னு ஒண்ணு இருக்கு.
அவங்க காந்தி சிலையை தாண்டி ஃபர்ஸ்ட் ஒரு நாள் மட்டும் தான் சார் உள்ள போறாங்க. அதுக்கப்புறம்லாம் காந்தி சிலைக்கு மேல அவங்களுக்கு அலவுடே இல்லை சார்.
அல்ல, அவங்களுக்கு போகணும்னு இஷ்டம் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க நான் என்ன கேட்கிறேன், திரும்ப திரும்ப நாங்க சொல்றபடிதான் பிரதமர் வரணும்.
சார் போகணும்னு இல்ல,
ஏன்னா அவர் மன்மோகன் சிங் கிடையாது.
மக்களவை அலுவலகம் சார்பா கடைசியா கொடுக்கப்பட்ட கடந்த ஆண்டுடைய அதாவது லெட்டரை போய் பாருங்க, எம்பிக்களுக்கு கொடுத்த லெட்டரை போய் பாருங்க.
மோடி தலையாட்டி கொண்டு நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அவர் மன்மோகன் சிங் கிடையாது. அதனாலதான் பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் நாடாளுமன்ற லாபியிலேயோ அல்லது நாடாளுமன்ற அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அறைக்கோ வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுதான் லாஸ்டா அவங்க கொடுத்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்களுக்கான லெட்டர். அவங்க போய் காந்தி சிலையில போராட்டம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஏங்க இதுல வந்து உள்ளே பங்கேற்க முடியாததற்கு காரணம் என்னங்கிறத நம்ம விவாதிச்சோமா இல்லையா? நீங்க நிச்சயமா இப்ப பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் பேசணும்.
பேசுவோம் சார்.
அப்படி இருக்கும்போது எதுவா இருக்கட்டும், ஆனா நீங்க வந்து அவையின் மாண்பை தாண்டி அங்க அவைத்தலைவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் நீங்க எல்லாம் பண்ணதுதானே பிரச்சனை. அதுதானே உங்களுக்கு. இப்ப நீங்க அவங்க தவறாக பண்ணிட்டாங்கன்னு கூட வச்சுக்க, அப்போ அதற்கு வழி அடிகோலி இது.
அடுத்த செஷன் பட்ஜெட் செஷன்ல அவங்க பாதுகாப்பு பிரச்சனை இருந்தாலும் அவங்க இடத்துல உட்கார்ந்து கேட்கணுங்கிறத நம்ம பேசுவோம்.